நிமிஷா பிரியாவுக்கு ஏமன் நாட்டில் 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி தூக்கு தண்டனை என்று சொல்லப்பட்ட நிலையில் இந்த தூக்கு தண்டனை இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. இதற்கான டேட், அதாவது இவங்களுக்குரிய தூக்கு தண்டனை எப்போ வந்து நிறைவேற்றப்படும் என்று சொல்லப்படுற அந்த தேதி வந்து இன்னும் சொல்லப்படலை. இந்த நிமிஷா பிரியாவோட வழக்கை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், இவங்க வந்து யமன் நாட்டில் இருக்கிற ஒரு பிரஜையை வந்து கொலை செய்த என்ற குற்றச்சாட்டுல இவங்களுக்கான தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இது வந்து 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு விஷயம். நிமிஷா பிரியாவை பத்தி கொஞ்சம் நான் இந்த வீடியோவில் ஷோர்ட்டாக நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் நான் போட்ட இதுக்கு மேல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இவங்களுடைய தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டிருக்குது, அதாவது இதற்கான டேட் தாமதமாகுது, அந்த டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படலை, சொல்லப்பட்ட நாளில் தூக்கு தண்டனை இல்லைன்னு சொல்லி அந்த வீடியோ நான் போட்டிருந்தப்ப நிறைய பேருடைய ஆதங்கங்களை நான் பார்க்கக்கூடியது. ஸோ அதனால இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக நிமிஷா பிரியாவை பத்தி சொல்லிக்கலாம். 2008ஆம் ஆண்டு நிமிஷா பிரியா யமனுக்கு போறாங்க. எல்லா மக்களுடைய கனவு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து கஷ்டப்படுறோம். ஸோ அந்த கஷ்டத்துல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உழைக்கணும். ஸோ உழைக்கிறதுக்கு அதிகப்படியான காசு தேவைப்படுது. இந்த அதிகப்படியான காசு உழைக்கிறதுக்காக பிரச்சனைகள் இருக்கிற இடமா இருந்தாலும் பரவாயில்ல, போய் உழைக்கலாம்னு சொல்லி போறாங்க. அப்படித்தான் 2008ல நிமிஷா பிரியா போறாங்க யமன் நாட்டுக்கு. இந்த யமன் நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், யமன் நாட்டுல வந்து இன்டர்னலா நிறைய பிரச்சனைகள், யுத்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதனால நிறைய எக்கனாமிக் பிரச்சனைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த நாட்டுக்கு வந்து ரிஸ்கெல்லாம் எடுத்து போறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. நிமிஷா பிரியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, இவங்க வந்து நர்சிங் படிச்சிருக்கிறாங்க. இந்த நர்சிங் படிச்சதை கொண்டு கேரளாவில் ஒரு தொழில் அவங்களால எடுத்துக்க முடியலை. யமன் நாட்டுக்கு போனால் நிறைய உழைக்கலான்ற ஒரு தோட்டில் இவங்க வந்து 2008 போறாங்க. இந்த 2008 போனதுக்கு பிறகு அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல கொஞ்சம் வேலை செய்யறாங்க. 2011ல மறுபடியும் கேரளாவுக்கு வராங்க. பாலக்காடுன்ற இடத்துல இருக்கிற ஒரு இடம். தோமஸ் என்ற ஒருத்தர் வந்து மெரி பண்றாங்க. மெரி பண்ணிட்டு திரும்ப வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து போறாங்க யமன் நாட்டுக்கு. அங்க போயிட்டு இவர் ஒரு எலக்ட்ரீஷியனா வந்து வேலை செய்யறாரு. இந்த ரெண்டு பேருமே வேலை செய்யற பணம் கூட அவங்களுக்கு போதுமானதா இல்லை. இதுல வந்து இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வரை பிறக்குது. ஸோ இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், மூணு பேரும் வாழ்றதுக்கு ரொம்பவே ரிஸ்கா இருக்குது. ரெண்டு பேரும் உழைக்கிறது வந்து காசு வந்து பத்தலை. ஸோ அதனால என்ன செய்றாங்க, ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. யமன் நாட்டில இருந்து இவங்களுடைய தோமஸ் என்ற அந்த கணவரும் இவங்களுடைய பெண் குழந்தை மட்டும் இந்தியாவுக்கு வராங்க. நிமிஷா பிரியா மட்டும் ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இவங்க இங்கிருந்து, அதாவது இந்தியாவுல இருக்கிற கேரளாவுக்கு வந்து அவங்களுக்கு வேலை தேடி சம்பாதிக்க முடியாது என்ற ஒரு ரீசனால இவங்க வந்து இங்க ஸ்டே பண்றாங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னால், யமன் நாட்டில் இருக்கிற பிரச்சனையால இந்தியாவை சேர்ந்த மக்களை வந்து இந்தியா வர சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல நிறைய மக்கள் வந்திருந்தாலும் ஒரு சில இந்தியர்கள் வந்து யமன் நாட்டிலே தங்கி வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது போல வந்து நிமிஷா பிரியா வந்து இருந்திருக்கிறாங்க. 2014ல தோமஸும் அவங்களுடைய மகளும் வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு 2015ல இவங்க தனியா பிசினஸ் ஒன்றை ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது ஒரு கிளினிக் ஒன்றை உருவாக்குறாங்க.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இந்தியாவில் இருக்கிறவங்களால ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாம போயிட்டு ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. இதுக்கு வந்து கட்டாயமாக யெமன் நாட்டில் இருக்கிற சிட்டிசன் யாரோ ஒருத்தருடைய ஹெல்ப் வேணும். ஸோ அவங்களோட பேர்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால வந்து இவங்களுக்கு பழக்கமான ஒரு நபரான மகதி என்றவரோட ஹெல்ப்ல இவங்க வந்து கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல இந்த கிளினிக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. இது ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று வருது. இந்த மெடிக்கல் ஃபீல்டு எடுத்துக்கொண்டா எங்க எடுத்துக்கொண்டாலும் மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய லாபம் கிடைக்கும். ஸோ அது போல வந்து மகதிக்கும் நிமிஷா பிரியாவுக்கும் நிறைய லாபம் கிடைக்குது. ஸோ இந்த அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் மகதியோட அக்கௌண்ட்ல வந்து ரன் பண்றதால இவர் வந்து இந்த காசுகளை அனாவசியமா செலவழிக்க தொடங்குறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்ல ஸ்டார்ட் பண்ணாலும் இவருக்கு ஒரு பங்கு தாரேன் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் மகதி வந்து அதுக்கு மேலதிகமாக நிறைய பணத்தை செலவழிக்கிறாரு, எடுத்துக்கொள்றாரு. இதுக்குரிய ரீசன்லாம் சொல்றாருலன்னு சொல்லி இவங்க சேவிங் பண்ற காசு வந்து இல்லாம போகுது என்ற ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளுமே பிரச்சனை உருவாகுது. இது வந்து நிமிஷா பிரியாவால சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இது மட்டும்தான் பிரச்சனை, காசு மட்டும்தான் பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இது இல்லாம இவங்க வந்து நிமிஷா பிரியாவும் மகதியும் இருக்கிற மாதிரி ரெண்டு பேருமே வெட்டிங் பண்ண மாதிரி போட்டோஸ் எல்லாம் வந்து இவர் வந்து எடிட் பண்ணி சொல்லியிருக்கிறார். நாங்கள் வெட்டிங் பண்ணிட்டேன்னு சொல்லி நிமிஷா பிரியாவோட வீட்டையெல்லாம் சொல்லியிருக்கிறதாக இவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமிஷா பிரியா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இவர் மட்டும் இல்லாமல் இவர் ஃப்ரெண்டோட எல்லாம் வந்து தகாத உறவுல இருக்கணும்னு சொல்லி எல்லாம் இவர் புஷ் பண்ணதாக நிமிஷா பிரியா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது இவங்களால சொல்லப்பட்ட விஷயம். ஸோ இப்படி வந்து டார்ச்சர் பண்றதை தாண்டி இவங்க நிமிஷா பிரியா ஒரு கட்டத்துல இதெல்லாம் விட்டுட்டு ஓரளவுக்கு நம்ம காசு உழைச்சிட்டு இந்த காசு வந்து பிரச்சனையாகுது. ஸோ அதனால வந்து நம்ம திரும்பியும் வந்து இந்தியாவுக்கு வந்துடலாம், சொந்த இடமான கேரளாவுக்கு வந்துடலாம்னு சொல்லி வர ட்ரை பண்றாங்க. இது வர முடியாம போகுது. ரீசன் கேட்டீங்கன்னா மகதி வந்து இவங்களுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சிருக்காரு. இந்த பாஸ்போர்ட்டை கேட்டாலும் கொடுக்குறாருன்னு சொல்லி இவங்க வந்து இதுக்கான கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆனா போலீசார் இவங்களை அரெஸ்ட் பண்ணி 6 நாள் கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. நிமிஷா பிரியாவை தான் கைது பண்ணிக்கிறாங்க. ஸோ மகதியில இந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த பாஸ்போர்ட்டை எப்படி எடுக்கலாம்னு சொல்லி போட்டு ஒரு ஐடியா பண்றாங்க. ஸோ இவங்க என்ன செஞ்சுக்காங்க, மகதிக்கு வந்து சுகம் இல்லாம போகுது ஒரு டைம்ல. ஸோ இவங்க மகதிக்கு வந்து மருந்து கொடுக்குற மாதிரி இந்த மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. இங்கதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்திருக்குது. இவங்க கொடுத்த மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆகுது, மகதி இறந்து போறாரு. இந்த டைம்ல இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வந்து இந்த யமன் நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உடலை வந்து டிஸ்போஸ் பண்றதுக்கு ஒரு முட்டாள்தனமான டிசிஷனை எடுக்கிறாங்க. மகதியோட உடலை வந்து துண்டு துண்டாக வெட்டி வாட்டர் டேங்க்ல வந்து போடுறாங்க. இந்த விஷயம் யமன் நாட்டுடைய போலீசாருக்கு தெரிய வருது. போலீசார் வந்து கைது பண்றாங்க. ஸோ இவங்க இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆகி கேரளாவுக்கு வந்துடலான்னு தான் பிளான் பண்றாங்க. ஆனால் அந்த விஷயம் நடக்கல. இந்த இடத்துல போலீசார் வந்து கைது பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே கைது பண்ணாலும் இந்த கொலையை வந்து பண்ணினது வந்து நிமிஷா பிரியான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டதால இவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. இது 2017 நடக்குது. இவங்களுடைய வழக்கை வந்து 2020 எடுத்துக்கொள்ளப்படுது. ஸோ 2025 ஜூலை 16ஆம் தேதி இவங்களுக்கான தூக்கு தண்டனை என்று சொல்லப்படுது. இதுல நிமிஷா பிரியாவை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்தியாவில் இருக்கிற கவர்மெண்ட்டும் சரி அல்லது நிமிஷா பிரியாவுடைய ஃபெமிலியும் சேர்ந்து ரொம்பவே புஷ் பண்றாங்க, ட்ரை பண்றாங்க. அதாவது யமன் நாட்டுடைய சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது சவுதி அரேபியா நாட்டினுடைய சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு குற்றம் வந்து இழைத்திருந்தால், ஒரு கொலை வந்து செய்யப்பட்டிருந்தால் அதுக்கு வந்து தண்டனை கொலை தான். ஆனா இந்த கொலையிலிருந்து வாரத்துக்கு ஒரு வழி இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இருக்குது. அதுக்குரிய ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிளட் மணி என்ற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த பிளட் மணி என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு ஆள் இறந்து போயிட்டார், அதாவது கொலை பண்ணி அவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் அவர் குடும்பத்துக்கு பிளட் மணி என்று சொல்லப்படுகின்ற இது வந்து லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் இந்த காசு வந்து அந்த இறந்தவருடைய உறவினர்களுக்கு வந்து கொடுக்கணும். அவங்க இந்த காசை வாங்கிட்டு மன்னிச்சு விட்டால் மாத்திரம் இந்த மரண தண்டனையில இருந்து அந்த நபர் வந்து தப்பிக்கலாம். ஸோ நிமிஷா பிரியாவுக்கு இதே மாதிரி தான் இவங்க வந்து பிளட் மணியை கொடுத்து சேவ் பண்ணலாம் நிமிஷா பிரியாவுன்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஆனா வந்து மகதியோட குடும்பம் வந்து இதுக்குரிய எந்த ரிப்ளையும் பண்ணல. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தான் இருக்கிறாங்க. ஸ்டில் கரண்டா வந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் மகதியோடைய பிரதர் வந்து சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல, அதாவது நிமிஷா பிரியா தான் எந்த ஒரு தப்புமே பண்ணாத அளவுக்கு நிறைய ஊடகங்கள் வந்து காட்டிக்கொள்றாங்க. இது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. இத்தனை வருஷம் வந்து இந்த தண்டனை கொடுக்கப்படாம நீடிக்கப்படுறது ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்லி அவரு சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நீதி தான் கிடைக்கணும் எங்களுக்கு. ஸோ தண்டனை அவங்க கொலை பண்ணதுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும் என்று ஸ்டில் அவர் வந்து ஒரு முடிவுல இருக்காங்க, உறுதியான முடிவுல இருக்காங்க. அந்த விஷயம் அந்த இன்டர்வியூல நமக்கு பார்க்கக்கூடிய இருந்தது. ஸோ இது வரைக்குமே நிமிஷா பிரியாவுடைய அம்மா அவங்க வந்து யமன்ல போயிட்டு கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல வந்து யமன்ல போயிட்டு இருந்து இவங்களை வந்து எப்படியாச்சும் காப்பாத்தி கொண்டு வந்துடலாம், நிமிஷா பிரியாவுக்கு பதிலாக தானே இறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் ஸ்டில் இவங்களுக்கான எந்த ஒரு முடிவையும் வந்து பாதிக்கப்பட்ட மகதியோட குடும்பத்திலிருந்து சொல்லப்படலை. அவங்க ஒரு முடிவுல உறுதியா இருக்கிறாங்க. நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லித்தான் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சிச்சுவேஷன்ல 16ஆம் தேதியிலிருந்து இந்த தூக்கு தண்டனை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கே தவிர மரண தண்டனையிலிருந்து முற்றாக நிமிஷ பிரியாவை ரிலீஸ் பண்ணல அவங்கன்றதுதான் இங்க இருக்க முக்கியமான விஷயம். நான் ஆரம்பத்தில் போட்ட வீடியோலையும் சரி இந்த வீடியோலையும் சரி நிமிஷ பிரியா வந்து தப்பே பண்ணலன்ற விஷயத்த நான் ஹைலைட் பண்ணலை. கொலை பண்ணினவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை வந்து கொடுக்கணும். ஆனால் அந்த மோட்டிவேஷன் வந்து அவங்க கைது பண்ணது வந்து அவங்களால சொல்லப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து இந்த பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சு கொண்டாங்க. இந்த பாஸ்போர்ட்டை எடுக்கிறதுக்காக தான் அந்த மயக்க மருந்து கொடுத்தே ட்ரை பண்ண அந்த டைம்ல தான் இறந்து போயிட்டான்ற ஒரு விஷயத்தான் கிளைம் பண்ணாங்களே தவிர கொலை பண்ணி இந்த பாஸ்போர்ட் எடுக்கணுன்றது அவங்களோட மோட்டிவேஷன் இல்லைன்ற விஷயம் வந்து நிமிஷ பிரியாவால சொல்லப்பட்டது.
ஸோ தவறு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். 8 வருஷமா அவங்க வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு எதர்ச்சியாக அவங்க செய்ய போன விஷயம் கொலையாக நடந்திருந்தால், இதுதான் உண்மையான விஷயம் என்று சொன்னால் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக கொடுக்கலாம். மரண தண்டனையிலிருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இது என்னுடைய ஓன் கருத்து. அதுக்காக தவறு பண்ணவங்க தவறே இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் இந்த வீடியோமே ஷேர் பண்ணல. நிறைய பேர் தாட் சம்டைம்ஸ் வந்து ஒருத்தரை வந்து கொலை செய்து வெட்டி துண்டு துண்டாகி நீர் தாங்கில், அதாவது வாட்டர் டேங்கில் போட்டவங்களுக்கு எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து நிமிஷப்பிரியாவில் சொல்லப்பட்ட மாதிரி எதிர்ச்சியாக நடந்திருந்தால் அவங்களுக்கான இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறதுல இந்த தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்ததா இன்னொரு அப்டேட்டோட நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.